ஒரு என்டையர் புக்கோட கதையின் கருப்பொருளா ஒரு நாயோட நடுக்கல் இருந்திருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? என்ன இது கதை கருப்பொருள் நாய் நடுக்கல்னு ஏதோ எதுகை முனையா பேசுறீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? Welcome to books and Lits. இன்னைக்கு நம்ம Inba Prabhanjan அவர்கள் எழுதின ராஷ்டிரகூட குலகாலன் ஆதித்த கரிகாலன் அப்படிங்கிற இந்த ஏகே சீரியஸ் இல்ல ஆதித்த கரிகாலன் சீரியஸ்னு சொல்லப்படுறதுல இரண்டாவது பாகம், அதை பத்தி மட்டும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அடடா, அப்ப போன பாகத்துக்கு வந்த மாதிரியே ஒரு பெரிய நோட்டு போட்டு அந்த டைரியில 2 பேஜ் ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு அது ஃபுல்லா சொல்ல போறீங்களா அப்படின்னு யோசிக்காதீங்க. அது என்ன ஒரு டைரி, அதுல பாயிண்ட்ஸ் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த ஏகே சீரியஸோடைய முதல் பாகமான வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரகேசரி ஆதித்த கரிகாலன் அப்படிங்கிற அதை பத்தி ஒரு ரிவ்யூ பண்ணிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க இந்த வீடியோ பார்க்கலாம், இல்ல இதை பார்த்துட்டு கூட நீங்க அதை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அந்த மாதிரிலாம் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல, ஏன்னா ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆல்சோ அது ஃபுல்லா என்னால சொல்ல முடியலையே, இந்த புக்கை பத்தி இன்னும் பேசிருக்கலாமே, இவ்வளோ டைம் நம்ம பேசியும் கூட அவ்வளோ பேச முடியலையே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் வந்துடுறதுனால அவுட் ஆஃப் the mind எனக்கு என்னென்ன அந்த புக்கை படிக்கிறப்போ என்னென்ன அனுபவங்கள் இருந்தது, என்னென்ன பாயிண்ட்ஸ் எனக்கு பிடிச்சது, எதெல்லாம் நான் நோட் வர்த்தியா இருந்தது அப்படிங்கறத மட்டும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த புக்கை பத்தி நம்ம பார்த்தோம்னா முதல் பாகத்துல வந்து சேவூர் போர்க்களத்துல ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனுடைய தலையை எப்படி கொய்தாரு, அவருக்கு எப்படி வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரகேசரின்ற பேர் வந்தது அப்படிங்கிற கதையை பத்தி தான் நம்ம பார்த்திருப்போம். அதோட இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் அந்த புக்கை பத்தி பேசணும், அந்த வீடியோ பாருங்க. ஸோ இந்த புக்ல மெயினா எதை ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே தக்கோலத்துல போர் நடந்தது. அந்த போர்ல ராஷ்டிரகூடர்கள் கிட்ட சில பகுதிகளை இழந்திருக்காங்க சோழர்கள். அந்த பகுதியை எப்படி மீட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆசிரியரே யோசிச்சு எழுதின ஒரு கதை தான் இது. இதுக்கு வந்து இந்த கதை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் முதலே சொன்ன மாதிரி ரைட்டர் வந்து எது history, எது இம்பார்ட்டன்ட், எது தன்னுடைய கற்பனை, எது நிஜமாவே நடந்தது, எதற்கு ஆதாரங்கள் இருக்கு அப்படின்றதுல வந்து ரொம்ப தெளிவா ரீடர்ஸை வந்து புரிய வைக்கணுங்கிறதுக்கு நிறையவே மெனக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதே மாதிரி இந்த புக்கும் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே முன்னுரையிலேயே அவர் வந்து எதெல்லாம் அவர் கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன், எது வந்து இந்த புக்கோடைய கருப்பொருளா இருந்தது, இந்த புக்கோட உருவாக்கத்துக்கு ஒரு ஐடியா இருந்திருக்கும்ல, எது இருந்தது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதுல வந்து அவர் சொல்லியிருக்க பாயிண்ட்ஸ் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, சேவூர் போர்க்களத்துல அவர் வெற்றி பெற்றாரு. அதுக்கு முன்னாடி நடந்த கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அவருடைய மூதாதையர் சோழர்கள் இருந்திருப்பாங்க இல்லையா, சோ அதுல வந்து தக்கோலத்துல வந்து போர் பண்ணி அதுல வந்து இழந்திருக்காங்க சில பகுதிகளை. அதுக்கப்புறமா வேற ஒரு போர் நடந்த மாதிரி எங்கே எவிடென்ட் பெருசா எதுவும் இல்லை. இருந்தாலும் அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அந்த ராஷ்டிரகூடர்களுடைய பேர் வந்து கல்வெட்டுகள்ல அந்த ஏரியால வின் பண்ண ஏரியால கம்மியாகி சோழர்களோட பேர் வந்து அதிகமா வந்திருக்கு. சோ அப்போ அவங்களோட ஆட்சி முடிஞ்சு இவங்களோட ஆட்சி வந்திருந்தாதான் அது நடந்திருக்க சான்ஸ் இருக்கு. சோ அப்போ அங்க ஏதோ ஒரு போர் நடந்திருக்கு, பட் அதுக்குண்டான எக்ஸாக்டான எந்த ஆதாரமும் இல்லை. பட் அதே சமயம் வேற ஒரு இடத்துல ஒரு நாய், அந்த நாயோடைய காளி அப்படிங்கிற அந்த நாயோடைய நடுக்கல் இருக்கு. அந்த நடுக்கல்ல ஒரு போர் நடந்திருக்கலாம், அதுல வந்து சோழர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான மறைமுகமான ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த நடுக்கல்ல இருக்கு அப்படிங்கறத சொல்லி, சோ அதை வச்சு இந்த மாதிரி ஒரு போர் நடந்திருக்கலாம் அப்படிங்கறத யோசிச்சுதான் எழுதப்பட்ட புக் இது அப்படின்னு தெளிவா நமக்கு எல்லா இன்ஃபர்மேஷனையும் முதல்ல கொடுத்துட்டாரு. சோ ஒரு நாய்க்கு அந்த காலத்துல கூட இருந்த ஒரு வேட்டை நாய்க்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அது இறந்தது அப்படின்றக்கப்போ வீரர்களுக்கெல்லாம் எப்படி இறந்துட்டா நடுகல் வச்சு மரியாதை செய்வாங்களோ அந்த மாதிரி அந்த நாய்க்கு ஒரு நடுகல் வச்சு மரியாதை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். ஸோ இது மூலமா இந்த போர் எப்படிலாம் நடந்தது, அவர் எப்படி அந்த ராஷ்டிரகூடர்களை ஆதித்த கரிகாலன் வந்து ஜெயிச்சிருப்பாரு, அந்த இடத்தெல்லாம் எப்படி மீட்டிருப்பாரு அப்படின்றது தான் இது. ஸோ இந்த புக் வந்து ஜஸ்ட் அ historical fiction, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், இவங்க இவங்க எல்லாம் மீட் பண்ணிருக்கலாம் அப்படின்றதோட இல்லாம முதல் பாகத்தை விட இதுல ஒரு mini encyclopaedia மாதிரி பாத்தீங்கன்னா புக்கு வந்து இத்தனோடு தான் இருக்கு. அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கே சொன்ன மாதிரி very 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 beginner friendly. அப்படியே ஒரு தியேட்டர்ல போய் உட்காந்துட்டு இன்ட்ரோல இருந்து எண்ட் கார்டு போடுற வரைக்கும் எப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமோ எக்ஸாக்ட்லி நான் வந்து மாத்தியே சொல்ல மாட்டேன். பின்னாடி எனக்கே கற்பனை ஆகுது, பின்னாடி பிஜிஎம் ஓடுது, சாங் வருது, அந்த ஃபைட் சீன் நடக்குது, அப்புறம் வந்து கிண்டல் கேலி பண்ற சீன்ஸ் எல்லாம் நடக்குது. அந்த மாதிரி பயங்கரமா எனக்கு அப்படியே எக்ஸாக்டா ஒரு படம் பார்த்த ஃபீல் தான் இந்த புக்கு கொடுத்தது. So very very easy read, யார் வேணா படிக்கலாம். இன்ஃபேக்ட் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டை படிச்சுட்டு கூட இது படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன கேட்டா very stand alone book. And இதையும் நீங்க ஈஸியா முடிச்சிடலாம். சின்ன சின்ன சாப்டர்ஸ் அண்ட் டக் டக்குன்னு நகர்றதுனால ஈஸியா முடிக்க வாய்ப்பு இருக்கு. நான் வந்து ஃபர்ஸ்ட் வளவலன்னு பேசாம இந்த புக்ல இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். என்னன்னா இதுல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி mini encyclopaedia மாதிரி அந்த காலத்துல பத்தின நிறைய விஷயங்கள் இதுல வந்து அப்படியே கொட்டி கிடக்கு. இதை சொல்லலாமா இதை சொல்லலாமா அப்படின்ற அளவுக்கு அத்தனை இன்ஃபர்மேஷன் இதுல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலத்துல வந்து கோட்டை இருக்கும், மதில்கள், அரண்கள் அப்படிலாம் இருக்கும் இல்லையா? சோ அது எந்தெந்த வகையான அரண்கள் இருந்தது, அதுக்கு எத்தனை பேர் இருந்தது, இந்த பேர் இருக்கிற அரண் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான முக்கியமான பெரிய இன்ஃபர்மேஷன் இந்த புக்ல நீங்க. அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்லயே நம்ம பார்த்த மாதிரி ஆத்தருடைய specialised field in book writing அப்படின்னு சொன்னா இந்த போர் முறைகள், அந்த போர்ல வந்து எந்த மாதிரியான தயாரிப்புகள் பண்றாங்க, என்னென்ன மாதிரி ஆயுதங்கள் யூஸ் பண்றாங்க, இதெல்லாம் வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா எழுதிருக்காரு. நான் சொன்ன மாதிரி ஃபைட்டே எனக்கு பிடிக்காது, ஆனா இவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு வாரை பத்தி படிக்க வைக்க முடியும் ஒருத்தங்களால அப்படின்றத நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுல எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா யானைகளை பத்தி தான் மெயினா ஃபோக்கஸ் பண்ணிருக்காரு. பாத்தீங்கன்னா அந்த யானைகள் வந்து 7 வகைப்படும். அப்புறம் வந்து ஒவ்வொரு வயசுக்கும் அந்த இந்த வயசுல இருந்து இந்த வயசுல அந்த யானைகளுக்கு இந்த பேரு, கயந்தலை, போதகம், துடியடி, அது மாதிரியான யானைகளை பத்தின இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி முக்கியமா யானை படை அப்படின்னு இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு வந்து எந்த மாதிரியான பயிற்சிகள் கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா யானை மேல ஏறுறதுக்கு 8 வகை இருக்கான், இறங்குறதுக்கு 10 வகை இருக்கான், அது மேல எப்படி உட்காரணும் அப்படிங்கிறதுக்கு 3 வகை இருக்கான். அது போக 14 வகையான போர் முறைகள் இருக்கான். யானையை வச்சே இத்தனை விஷயம் இருக்கு அப்படின்றது எனக்கு இந்த புக்கை நான் வந்து சும்மா யானை மேல ஏறி உட்காந்து சண்டை போடுவாங்க அப்படின்னு நினைச்சேன். பட் இதுல இத்தனை விஷயம் இருக்கு அப்படின்றதே எனக்கு இதை தான் புரிஞ்சுது. அதே மாதிரி இது வந்து யானைகளை பத்தி இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்த மாதிரி இதுலயும் வந்து விதவிதமான ஆயுதங்கள் வந்து இதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க அந்த காலத்துல யூஸ் பண்ணது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா வட்டக்கத்தி, அப்புறம் சக்கரதனுசு அந்த மாதிரி. சோ இதுல வந்து சக்கரதனுசு அப்படிங்கிறது இவர் புடிச்சிட்டு இருக்காரு பாத்தீங்களா. அதை நீங்க படிக்கிறப்போ இந்த அட்டைப்படத்திலே இது கொடுத்திருக்கிறத நீங்க வந்து ரெஃபரன்ஸ் கூட பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆயுதத்தை வந்து அப்படியே கண்முன்ன கொண்டு வரதுக்கு ஈஸியா இருக்கும். சோ இந்த மாதிரி புது புது விதமான ஆயுதங்கள் யூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி போர் வியூகங்கள், என்னென்ன வகையான போர் வியூகங்கள், குதிரை வியூகம், சர்ப்ப வியூகம், அப்புறம் சூரிய வியூகம், இதெல்லாம் எப்படி நடந்தது, அந்த போர் முறைகள் எப்படி இருந்தது. அதே மாதிரி இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து R&D பண்ணிருக்காங்க இந்த ஆயுதங்களை வந்து தயாரிக்கிறதுல. எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து அவர் வந்து சொல்லுவாரு, வைர துகள்களை வந்து அந்த ஆயுதத்துல நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்றப்போ மேனுஃபேக்சர் பண்றப்போ சேர்த்துட்டா அது வந்து வஜ்ரம் பாஞ்சா நல்லா சீக்கிரமா வந்து அட்டாக் பண்ணணும்ல எனிமியா அந்த மாதிரி. சோ வைர துகள்களை ஆயுதங்களை சேர்க்கிற அளவுக்கு வந்து அவ்வளவு செழிப்பா இருந்திருக்கு நம்ம சோழ நாடு அப்படிங்கிறது வந்து படிக்கிறப்போ எனக்கு அவ்வளவு பெருமையா இருந்தது. அண்ட் ஆல்சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வரும், இந்த வயசானவங்களா இருப்பாங்கல்ல, போர் வீரர்கள்லாம் வயசானவங்க இருப்பாங்க. சோ அவங்களாம் ரிட்டையர்மெண்ட் ஆயிருப்பாங்கல்ல அரசாங்க உத்தியோகம் பார்த்துட்டு. ஸோ ஆப்வியஸ்லி அவங்களுக்கு பென்ஷன் கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ அந்த பென்ஷன் வந்து எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா அதிகமா பென்ஷன் கொடுத்தாங்களாம் ரிட்டையர் ஆனவங்களுக்கே. அதை அவங்க வந்து வச்சுட்டு தனக்கு எவ்வளவு வேணுமோ அப்படின்றத வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு எப்படி சொல்றது ஒரு மேன்ஷன் அது மாதிரி கிரியேட் பண்ணி போற வரவங்களுக்கெல்லாம் தண்ணி, சாப்பாடு, தங்குறதுக்கு இடம் அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க அவங்களுக்கு கொடுத்த பென்ஷன் காசுல. சோ இதுல ரெண்டு விஷயங்கள் எனக்கு வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஒண்ணு, பென்ஷன் வாங்குறவங்களுக்கே போதும் போதுங்கிற அளவுக்கு பென்ஷன் கொடுக்குற அளவுக்கு அவங்க கிட்ட காசு இருக்கு. அது போல அவ்வளவு ஹெல்ப் பண்ணாலும் அவ்வளவு பென்ஷன் கொடுத்தாலும் தானே எல்லாம் வச்சுக்கணும், தன் குடும்பத்துக்கு மட்டுமே எல்லாம் கொடுக்கணும்ன்றது இல்லாம அடுத்தவங்களுக்கு நமக்கு எவ்வளவு வேணுமோ வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான மனிதர்களும் இருந்திருக்காங்க அப்படின்றத படிக்கிறப்போ இன்னுமே வந்து ரொம்ப பெருமையா, எப்படி சொல்றது, தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி எனக்கு. ஸோ அதே மாதிரி வெறும் போர் போர் அப்படின்னு அது ரிலேட்டடா மட்டும் இல்லாம அந்த காலத்துல வந்து குமிழி தூம்பு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லி அந்த காலத்துல வந்து சோழர்களுடைய நீர் மேலாண்மை எப்படி இருந்தது அப்படின்ற விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. அதோட வந்து பரதம் அப்படிங்கிற அந்த பரதம் அப்படிங்கிற அந்த சொல் எப்படி வந்தது அப்படின்னு அதுக்கு பகுபத உறுப்பிலக்கணம்லாம் வந்து சொல்லி அந்த பொருள் என்ன அப்படின்ற விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம ரைட்டர் வந்து ஒரு ஆயுர்வேத டாக்டர் அப்படின்றதுனால சில ஆயுர்வேத குறிப்புகள் கூட இந்த புக்ல வந்து நீங்க பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா சுத்தி செய்யப்பட்ட வெண்காரம் வந்து காயங்களை வந்து சீக்கிரமா ஆத்தும், அதை வந்து எப்படி வந்து அந்த போர்ல காயப்பட்டவங்களுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி வந்து போர்ல வந்து உடனே ஒரு பெரிய கட்டெல்லாம் விழுவும், ஸ்டிச்சஸ் எல்லாம் பண்ணும் இல்லையா? சோ அதுக்கு வந்து கருப்பு எறும்பை வந்து யூஸ் பண்ணி எப்படி ஸ்டிச்சஸ் பண்ணாங்க. கருப்பு எப்படிங்க நூல் நம்ம பண்ற ஸ்டிச்சஸ் ஊசி வச்சு நூல் வச்சு தைக்கிற மாதிரி தானே இருக்கும், எறும்பை வச்சு எப்படிங்க ஸ்டிச்சஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னா அதுக்கு நீங்க இந்த புக்கு படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். சோ அந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி இதுல வந்து ஃபன் எலமெண்ட்டும் இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றர்கள் வந்து அடுத்த நாட்டுல போய் இருந்தாங்கன்னா எப்படியான அவர்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி மாறும், அவங்களுடைய சொந்த நாட்டுக்கே வந்து வரப்போ பல வருஷங்கள் கழிச்சு வரப்போ அவங்களுக்கு அந்த ஃபீல் எப்படி இருக்கும், அப்படியே ஒற்றர்கள் வந்து எதிரி நாட்டுக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்தெந்த வகையான தண்டனைகள் கொடுக்கப்படும், எவ்வளவு கொடுமையா இருக்கும், அது படிக்கிறப்பவே வந்து இவ்வளவு கஷ்டமா இருக்குமா அப்படின்ற மாதிரி இருந்தது. இதுல என்னங்க ஃபன் எலமெண்ட் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுல வந்து நம்ம வந்தியத்தேவன் வந்து போவாரு அந்த எதிரி நாட்டுக்கிட்ட, அது ஒற்றனா அது வந்து செமையா இருக்கும். அந்த சீக்வன்ஸ் நான் சொன்னேன்னா அது ஸ்பாய்லர் மாதிரி ஆயிடும். அது ஒரு மாதிரி காமெடியா ஜாலியா இருக்கும். கடைசியில வந்து அது தெரியறப்போ அடப்பாவி நீதானா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு மாதிரி அது ரிவிலேஷன். அந்த இடத்துல நம்ம ஆதித்த கரிகாலருக்கும் வந்தியத்தேவனுக்கும் உள்ள அந்த எப்படி சொல்றது அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த பிரதர்ஹுட், அது வந்து பிரதர்ஹுட்னா ரொம்ப சென்டிமெண்ட்ல போயிடும். அப்படி ஒரு மாதிரி ஏ மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி அது ஒரு மாதிரி ஃபன்னா இருக்கும் அது. ஸோ அந்த பாட்டு இது. ஐயோ விட்டா இன்னும் சொல்லிட்டே இருக்கலாங்க. இந்த புக்ல வந்து அவ்வளவு முக்கியமான historical ஃபிக்ஷன்ங்கிற தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது அப்படின்றதோட மட்டும் சொல்லிட்டு நான் நிறுத்திக்கலாம்னு பாக்குறேன், ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடக்கூடாதுல்ல. ஸோ இதுல வந்து எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, இன்றழியன் அப்படின்னு ஒரு பேர் வந்து எழுதியிருக்காரு ஆத்தர். இன்று கூட்டல் அழியன், அதாவது இன்னைக்கு அழிய மாட்டான். ஸோ that என்னன்னா டெய்லியுமே இன்றழியன் இன்றழியன் அப்படின்னு சொல்றப்போ என்ன ஆகும், இன்னைக்கு அவன் அழிய மாட்டான், இன்னைக்கு ஸோ லைக் that some Chiranjeevi அப்படின்ற மாதிரி என்னைக்குமே அவன் அழிய மாட்டான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேர் வந்து ஆத்தரே தன்னுடைய சொந்த கற்பனையில யோசிச்சு எழுதின பேர். இவ்வளவு அழகான tamil பேரா இருக்குல்ல, இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தக்கோல போர் இருக்குல்ல, ஸோ இது வந்து தக்கோல போர்ல தோத்து போன இடங்களை எப்படி மீட்கிறது அப்படிங்கிறது தான் இந்த புக்கு. ஸோ இதுல வந்து அந்த தக்கோல போர் எப்படி நடந்தது, என்ன ஆச்சு அப்படிங்கறத வந்து ரொம்ப விரிவா எழுதியிருக்கிறது. அதுவும் எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் மாதிரி, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் ரொம்ப பிடிச்சது, இல்ல ஒரு மாதிரி கூஸ் பம்ஸா இருந்தது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம பார்த்திருப்போம், நம்ம நந்தினி வந்து அந்த மாதிரி இமேஜின் பண்ணிருக்க மாட்டோம், அந்த நந்தினிய அந்த மாதிரி சூளுரை எல்லாம் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவு இந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த எதிரி நாட்டுல வந்து ஒரு பூஜை பண்ணுவாங்க. சோ அதுல வந்து அந்த எதிரி நாட்டு ராஜாவோடைய ஒய்ஃப் கோசலை வந்து எருமை கடா வந்து பலி கொடுப்பாங்க. சரியான சீனுங்க அது. அந்த சீன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அருந்ததி அனுஷ்கா, அப்புறம் வந்து பாகுபலி ரம்யா கிருஷ்ணன் அவங்க எல்லாம் வந்து பண்ணிருந்தாங்கன்னா செம்மையா இருந்திருக்கும் அப்படிலாம் எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து சூப்பரான சீன் ஒரு, அது கண்டிப்பா வந்து அதுக்கு கூஸ் பம்ப்ஸ் கேரண்டீட் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சீன். ஸோ இது எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, tamil பற்றையும் வந்து படிக்கிறவங்க மனசுல வந்து பதிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு மாதிரி புறநானூறு, தேவாரம், திருவாசகம் இந்த மாதிரியான செய்யுள்கள்ல அந்த காலத்துல இருந்த இலக்கியங்கள்ல இருக்கிற சில லைன்ஸ் எல்லாம் கூட இந்த புக்ல நீங்க வந்து பார்க்கலாம், அதை படிக்கலாம். அதோடைய அந்த லைன்ஸோடைய மீனிங் என்ன, அதை பேசிக்கிறப்போ அது எந்த கான்டெக்ட்ல வருது அப்படின்றத வச்சு கூட நீங்க புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. ஸோ இது வந்து ஜஸ்ட் historical fiction அப்படின்றது மட்டும் இல்லாம நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு mini encyclopaedia மாதிரி யானையில ஆரம்பிச்சு தேவார திருவாசக பாடல்கள் வரைக்கும் அத்தனை அத்தனை விஷயங்கள் வந்து இதுல கொட்டி கிடக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஆல்சோ நான் முதலே சொன்ன மாதிரி இந்த புக்கை படிச்சுட்டு again I had a very long discussion with the author. ரொம்ப ஸ்வீட் பர்சன். கண்டிப்பா நீங்க வந்து மிஸ் பண்ணாம படிக்க வேண்டிய ஒரு புக். ஏன்னா ஏதோ படிச்சோம் டைம் பாஸ் பண்ணோம் அப்படின்றது இல்லாம பல விஷயங்கள் ஒரு ஜிகே புக்கு மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க இந்த புக்ல இருந்து தெரிஞ்சுக்கலாம். எது உண்மை, எது பொய், எது கற்பனை அப்படின்ற விஷயத்தை கூட ரொம்ப தெளிவா ரொம்ப ஹானஸ்டா எழுதியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டைம் கிடைக்கிறப்போ கண்டிப்பா இந்த புக்கை படிச்சு பாருங்க. தொடர்ந்து வாசிப்போம்.